தமிழ்நாடு அரசின் வேலைவாய்ப்பு. தமிழக அரசு கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள்லேருந்து வந்திருக்கக்கூடிய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படிங்கிறதான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தமிழக அரசின் கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடித்தவர்களுக்கு 6 மாத பயிற்சியுடன் இந்த வேலை வாய்ப்பானது வழங்கப்படுகிறது. 6 மாத தபால் பயிற்சிக்கு பின்னர் அரசின் சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ளலாம். மாத சம்பளமாக 15,000 ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் முகவரி கொடுத்துருக்காங்க. இந்த முகவரிக்கு விவர குறிப்பேடுடன் விண்ணப்ப படிவம் பெறுவதற்கு 5 ரூபாய் ஸ்டாம்ப் ஒட்டிய கவருடன் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கான முகவரி: தமிழ்நாடு தொழில் பயிற்சி மையம், தபால் பெட்டி எண் 75, மயிலாடுதுறை 609001 என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பானது தமிழக அரசின் கூட்டுறவு துறைகளின் கீழ் நடத்தப்படக்கூடிய சர்க்கரை ஆலைகளில் பணிபுரிவதற்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தகுதி உள்ளவர்கள் இந்த ஜாபுக்கு விண்ணப்பியுங்க. மாத சம்பளம் 15,000 ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. 10, 12ஆம் வகுப்பு முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம்.